ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு வந்து சிவன்ராத்திரியை முன்னு முன்னிட்டு தேவகோட்டையில் இருக்கக்கூடிய தாழையூர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து உசலுடைய ஐயனார் மற்றும் கூத்தாடி முத்து பெரிய நாயகி இருக்காங்க. ஸோ என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா மின் விளக்குகள், கடை எல்லாம், ப பிள்ளைகளுக்கு விளையாட்டு ஜாமான் கடை, பூக்கடை, தேங்காய் பழம், இந்த மாதிரி பல வியாபாரங்கள் நடக்கிற கடைகளை நம்ம வந்து இப்போ பார்க்குறோம். நிறைய கீ செயின் விற்கிறாங்க, எல்லாமே விற்றுட்டு இருக்காங்க விதவிதமாக. ஸோ அதை தாண்டி கோயில் கோபுரம் நம்மளுக்கு இங்கேருந்தே ஜொலிக்குது. ஸோ கோபுரத்துக்கெல்லாம் மின் விளக்குகளால் அலங்காரம் பண்ணியிருக்காங்க. போகிற நடப்பாதை எல்லாமே வந்து மின் விளக்குகளால் அலங்காரம் பண்ணியிருக்காங்க. எங்கே பார்த்தாலும் மக்கள் கூட்டம் கூட்டமாக இருக்காங்க. சிவன்ராத்திரி அன்னைக்கு கோவிலே இருந்து முழிக்கிறது விசேஷம்னு அந்த சுற்று வட்டாரத்து கிராமத்து மக்கள்லாம் நினைக்கிறதுனால நிறைய பேர் வந்து அந்த கோவிலே வந்து தங்கி தான் வந்து நைட்டு முழிச்சிருப்பாங்களாம். ஆண்டுக்கு ஒரு முறை, நாளைக்கு ஒரு நாள் தான் இங்கே வந்து அவங்க அம்பாளுடைய பூ வந்து எல்லாருக்கும் தருவாங்க, மற்ற நாட்களில் தரமாட்டாங்க. ஸோ கூத்தாடி முத்து பெரிய நாயகி கோயிலில் நாளைக்கு ஒரு நாள் தான் பூக்கள் தருவாங்களாம். ஸோ இவங்கெல்லாம் இங்கே தங்கி விடிய விடிய நாலு கால பூசைக்கும் இருந்து விடிஞ்சதுக்கப்புறம் அந்த நாலாவது காலம் முடிஞ்சோடனே தான் பூ தருவாங்களாம். இந்த பூ வாங்கிட்டு தான் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொன்னாங்க நான் கேட்கும்போது. இது பார்த்தீங்கன்னா சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து அவங்க அவங்களுக்கு விளையிற நெல், புளியம்பழம் அந்த மாதிரி எல்லாம் வந்து சாமிக்கு கொண்டு வந்து கொட்டுறாங்க. அந்த சாமியோட ஒரு பக்கம் மூலையில் மூட்டையாகவும் கொடுக்குறாங்க. ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி அவங்களால முடிஞ்சதும் கொண்டு வந்து கொடுத்துட்டு அதில் ஒரு பீஸ், ஒரு சின்ன ஸ்பூன் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. திருப்பி அவங்களுக்கு வந்து அது ஒரு இது மாதிரி எடுத்து அவங்க நினச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க, பிரசாதம் மாதிரி. ஸோ அதை தான் நம்ம பார்க்குறோம். எங்கே பார்த்தாலும் ஜன வெள்ளம், அங்கே வந்து பிரசாதமும் கொடுத்துட்ருக்காங்க, அதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ நானும் வந்து உங்களுக்கு ஒரு ஹாய் சொல்கிறேன். ஸோ என் இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மக்களை தான் பார்த்துட்ருக்கோம் எங்கே பார்த்தாலும். இப்போ நம்ம உசலுடைய ஐயனாருக்கு பால் அபிஷேகம் ஆகிறத தான் நம்ம இப்போ வந்து பார்க்குறோம். எவ்வளோ ஜன வெள்ளம் வந்து அந்த பால் அபிஷேகத்துக்காக உட்காந்துருக்காங்கங்கிறது நம்ம இப்போ பார்த்தோன்னா தெரியும். எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம், பால் அபிஷேகம் ஆகுது பாருங்க. ஓம் நம சிவாய தீபமாகுது பால் அபிஷேகத்துக்கு அப்புறம் நம்ம அதை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ வந்து ஜன வெள்ளம் இருக்கிறதுனால நமக்கு அதுக்கு இடையில சாமியை பார்த்தாச்சு, தீபத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து கூத்தாடி முத்து பெரிய நாயகி அவங்க பாருங்க கொஞ்சம் சாய்ந்த தோற்றமாக தான் இருப்பாங்க. கூத்தாடி முத்து பெரிய நாயகி மரத்தால் ஆனவங்க, அதனால அவங்களுக்கு வந்து அபிஷேகம் கிடையாது. சாம்பிராணியும் தீபமும் மட்டும்தான் இங்கே காட்டுவாங்க. ஸோ அவங்களுடைய அலங்காரத்தை தான் நீங்கள் நீங்கள் வந்து இப்போ பார்க்குறீங்க. இவங்க தான் வந்து இந்த கோயிலோட முக்கியமான ஒரு தெய்வம். இவங்களை பற்றின ஒரு கதை நான் வந்து ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன், பார்க்குறவங்க பார்க்கலாம். ஸோ வந்து அம்பாலை பார்க்கறதுக்காக நிற்கிற ஜன வெள்ளத்தையும் ஐயர்கிட்ட வந்து தேங்காய் பழம் பூக்களை கொடுக்கறதுக்காக அவங்க முண்டி அடிக்கிறதையும் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ வந்து அந்த அளவுக்கு மக்கள் வெள்ளம் இருக்கிற ஒரு இடத்துக்கு நம்ம போகும்போது நமக்கும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி பாஸ் ஆகுது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா மாவிளக்கு வைக்கிறாங்க. முதல் கா கால பூஜை முடிஞ்சோடனே மாவிளக்கு வைக்கிறவங்க நிறைய பேர் வைக்கிறாங்க. சில பேர் ரெண்டாம் கால பூஜை முடிஞ்சும் வைப்பாங்களாம். ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய கொள்கைப்படி அவங்களுடைய பாரம்பரிய முறைப்படி அவங்கெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் முதல் காலம் பூஜையிலே வச்சுட்டாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து அடுத்தடுத்த பூஜைக்காக இங்கேயே கோயிலே தங்கியிருக்கிறதுனால அங்கங்கே இடம் பிடிச்சு தங்கியிருக்கிறத தான் நம்ம இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். அங்கே வந்து பிரசாதம் கொடுக்குறாங்க, அதையும் மக்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரையும் நம்ம பார்த்துட்டு ஸோ கோயிலேருந்து வெளியே வரையில பார்த்தீங்கன்னா அந்த சின்ன குளத்துல வந்து தாமரை பூக்கள் நிறைய இருக்குது. ஸோ நாளைக்கு மலர்ற ஸ்டேஜில் எல்லாமே தாமரை முட்டுக்களாக நிறைய இருக்குது. நம்ம அதை பார்க்குறோம். பார்த்துட்டு நம்ம வந்து கோவிலுக்கு எதிரில் கார் பார்க்கிங் ஏரியாவில் வந்து மக்கள்லாம் கூடியிருக்காங்க. எதுக்காக கூடியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கூத்து நடக்க போகுது அந்த மேடையில். ஸோ அந்த கூத்தை தான் அவங்க வந்து பார்க்குறதுக்காக இவ்வளோ மக்கள் வந்து அங்கே குமிஞ்சிருக்காங்க. கூத்து ஆரம்பமாயிடுச்சு. கூத்தை பற்றின பாடல்கள் பாடிட்டு இருக்காரு ஒருத்தர். ஸோ நம்ம அந்த இதுதான் பார்க்குறோம். மக்கள் வெள்ளத்தை நம்ம வந்து இங்கே பார்க்குறோம். கூத்து பார்த்தும் விடிய விடிய முழிச்சிருப்பாங்க. அதாவது சிவன்ராத்திரி அன்னைக்கு அந்த நாலு கால பூஜை நேரத்தில் எப்போ வேணாலும் போய் சாமியை கும்பிட்றாங்க. கோவில் கோவில்லையே அன்னைக்கு இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு விசேஷமான விஷயம். அதனால கூத்து பார்க்குறவங்க இந்த மாதிரி கூத்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ சில பேர் வந்து மக்கள் எல்லாரும் இருக்கிற இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல வைப்ரேஷன், குட் வைப்ரேஷன் அப்படிங்கிறனாலே மக்கள் எல்லாம் அங்கே இருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம அடுத்து நகர சிவன் கோவிலுக்கு வரோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு முதல்ல நம்ம வந்து நகர சிவன் கோயில் கோ மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் ரெண்டு பேரோட கோபுரத்தையும் தரிசனம் பண்ணுறோம். பண்ணிட்டு நம்ம வந்து கோவிலுக்குள்ளே போகிறோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் டூ வீலர்ஸாக நிற்குது. ஸோ இங்கே வந்து கூட்டம் உள்ள அந்த அளவுக்கு இருக்க போது நமக்கு இப்போவே தெரிஞ்சிருச்சு. ஸோ எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் இருக்காங்க, வண்டிகளும் நிறைய இருக்குது. உள்ள நம்ம வந்து இப்போ என்ட்ராகிறோம். கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் மக்கள் உட்காந்துருக்காங்க. இங்கேயும் அப்படிதான் நகர சிவன் கோயில்லையும் மக்கள் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து சன்னதிக்குள்ளே போக மாட்டோம். அதனால இங்கே ஸ்தூபி மட்டும் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். ஸோ நம்ம வந்து ஸ்தூபியை பார்க்குறோம். அதுக்கு நேராக மக்கள் தெய்வ அடுத்த கால பூஜைக்காக ரெடியாக உட்காந்துருக்காங்க தீபாகரத்தை பார்க்கறதுக்கு. சில பேர் இங்கே வெளியவே வந்து ம மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் உட்காந்து அந்த டிவியில் வந்து ஒரு சிவனோட அபிஷேகம் காட்டிகிட்டு இருக்காங்க. அதாவது அது சி நகர சிவன் கோயிலோட அபிஷேகம் இல்லை, வேற ஒரு கோவில் அபிஷேகங்களை அந்த டிவியில் காட்டிட்டு இருக்காங்க போட்டு. அதையும் பார்த்துட்டு மக்கள் அங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. ஸோ அந்த அபிஷேகம் நடக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. நம்ம திரும்பி வரும்போது அந்த அபிஷேகத்தை கிட்டக்க பார்ப்போம். இப்போ வந்து புள்ள போகிறோம். நம்ம வந்து அடுத்த அபிஷேகத்துக்காக பால் பாக்கெட் எவ்வளோ குமிஞ்சிருக்குன்னு பாருங்கள். அடுத்த அபிஷேக நேரத்துக்காக அடுத்த கால பூஜைக்காக தான் இந்த பால் பாக்கெட்டு, இந்த வில்வ இலை, இந்த மஞ்சள், குங்குமம் எல்லாமே கொடுத்துருக்காங்க மக்கள். பூக்கள், அதுக்கப்புறம் வந்து விபூதி, அதுக்கப்புறம் வந்து பன்னீர் எல்லாமே மக்கள் நிறைய கொடுத்துருக்காங்க. அதை வந்து பிரித்து ஒரு பாட்டில் சட்டி அந்த மாதிரி ஊற்றி ரெடி பண்ணுற வந்து ஹெல்ப் பண்ணுறவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அதையும் நம்ம பார்க்குறோம். எங்கே பார்த்தாலும் அந்த அடுத்த நே இதுக்காக உள்ளது. அடுத்த பூஜைக்காக இவங்கெல்லாம் ரெடியாக வெயிட் பண்ணுறாங்க. சந்நிதிக்கு நேர அவங்கெல்லாம் உட்காந்துருக்கதை நம்ம பார்க்க முடியுது. சந்நிதி வந்து உள்ள நேரம் இருக்குது. நம்ம சந்நிதிக்குள்ளே போக மாட்டோங்கிறதுனால பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா டிவியில் வந்து மறுபடி சிவனை நம்ம கிட்டக்க போய் பார்க்குறோம். இது வந்து சிவனுக்கு வந்து இப்போ அபிஷேகம் ஆகுது. அவர் இளநீ வந்து தேங்காய் தண்ணி எடுத்து ஊற்றிட்டு இருக்காரு. அதை நம்ம பார்க்குறோம். ரெடி பண்ணுறாரு. அந்த மாதிரி டிவியில் காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். இங்கே இங்கே வந்து நிறைய மக்கள் உட்காந்து அந்த டிவிலையும் சாமியை வந்து பார்த்துட்ருக்காங்க. அபிஷேகம் ஆகிறத இது வந்து தயிர் வச்சு அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. அதையும் நம்ம வந்து இப்போ பார்த்தோம். ஸோ வந்து இது வந்து மக்கள் வெள்ளம் அந்த தீபத்துக்காக அப்படியே கோவில் சந்நிதி ஸ்தூபிக்கு உள்ளே இருந்து வெளியே வரைக்கும் நீளமாக நிற்கிறத தான் நம்ம இவ்வளோ பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்கள். ஒரே மனித தலைகளாக தான் தெரியுது. இதுதான் தேவகோட்டை நகர சிவன் கோவிலோட சிவனோட சந்நிதி. அந்த அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் கூட்டமாக நின்று அந்த தீபம் தெரியுதா, நீங்கள் இருந்து நமக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளும் அதை பார்க்குறோம். படியிலேருந்து உயரத்துலேருந்து பார்க்கறனால நமக்கு உள்ள வந்து சந்நிதியோட அந்த இது லேசாக தெரிகிற மாதிரி இருக்கு. ஆனால் ஜன வெள்ளம் இருக்காதனால தீபம் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியல. ஸோ இதை நம்ம வந்து பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். ஸோ கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you very much.